அவருக்கு கலப்பு திருமண சான்றிதழ் வழங்கினால் பலன்களை தவறாக பயன்படுத்தக்கூடும் என சென்னை உயர்நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. இது குறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் சுரேஷிடம் கேட்கலாம். சுரேஷ், எந்த வழக்குல நீதிபதிகள் இந்த கருத்தினை முன்வைத்திருக்கிறார்கள்? கூடுதல் தகவல்கள் என்ன சுரேஷ்?
வணக்கம். சேலம் மாவட்டம் மேட்டூரை சேர்ந்த கிறிஸ்தவ ஆதி திராவிடர் வகுப்பை சேர்ந்த பால்ராஜ் என்பவர் அருந்ததியர் சமுதாயத்தைச் சேர்ந்த அருணா என்ற பெண்ணை வந்து கல்யாணம் திருமணம் செய்து கொண்டார். கிறிஸ்தவ ஆதி திராவிடர் என்பதனால இவர் வந்து பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர் என்று சாதி சான்றிதழ் பெற்றிருக்கிறார். இதனால் ஆதி திராவிட பெண்ணை, அதாவது பட்டியலின பெண்ணான அருந்ததி பெண்ணை கல்யாணம் பண்ணியிருக்கிறதால தனக்கு கலப்பு மணம் புரிந்து கொண்டவர்களுக்கான சான்றிதழ் வழங்க கேட்டு விண்ணப்பித்திருந்தார். இந்த விண்ணப்பத்தை பரிசீலித்த மேட்டூர் வட்டாட்சியர் மதம் மாறியவருக்கு கலப்பு மன சான்று வழங்க முடியாது என கூறி அவருடைய விண்ணப்பத்தை நிராகரித்து உத்தரவிட்டார். இதை எதிர்த்து பால்ராஜ் தாக்கல் செய்த வழக்கை வந்து நீதிபதி எஸ்.எம். சுப்பிரமணியம் விசாரித்தார். இந்த விசாரணைக்கு வந்தபோது 1997ஆம் ஆண்டு அரசாணைப்படி மதம் மாறியவர்களுக்கு கலப்பு மன சான்றிதழ் வழங்க முடியாது என்பதனால் மனுதாரருடைய கோரிக்கையை நிராகரித்தது சரிதான் என்று அரசு தரப்பில் வாதிடப்பட்டது. இதையடுத்து இந்த கலப்பு மதம் மாறியவருக்கு கலப்பு மன சான்றிதழ் வழங்க உத்தரவிட முடியாது என கூறி அவருடைய மனுவை தள்ளுபடி செய்த நீதிபதி, மதம் மாறுவதால் ஒருவருடைய சாதி மாறுவதில்லை என்றும் ஒரு சாதியையோ வகுப்பையோ சேர்ந்த கணவன் மனைவிக்கு கலப்பு மன சான்றிதழ் பெற தகுதி இல்லை என்றும் நீதிபதி தன்னுடைய உத்தரவில் குறிப்பிட்டிருக்கிறார். மதம் மாறியவர்களுக்கு கலப்பு மன சான்றிதழ் வழங்கினால் அந்த கலப்பு மணம் புரிந்தவர்களுக்காக வழங்கப்படக்கூடிய அந்த சலுகைகள் வந்து தவறாக பயன்படுத்தக்கூடும் என்றும் நீதிபதி தன்னுடைய உத்தரவில் சுட்டிக்காட்டியிருக்கிறார்.